அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. திருவண்ணாமலை அடிவாரத்தில் இயற்கை சூழலில் உள் ஒளி தியான பயிற்சி முகாம் நடைபெறுகின்றது. இந்த பயிற்சி முகாமில் தியானம் கைகூட எளிய வழிமுறைகள், பிரம்ம முகூர்த்த தியானம், திருவருட்பா பாடி பணிதல், சாதுக்கள் சத்சங்கம், யோகாசனம் போன்ற பல்வேறு ஆன்மீக பயிற்சிகள் நடைபெறுகின்றது.
மாய உலகத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த மாய உலகத்தை விட்டு வெளியே கொண்டு வந்து இயற்கையாக அப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் இருந்தால் தான் நம்ம கடத்தேற முடியும். நம்ம மேலே அக்கறை கொண்டு நம்மளை வரவழைச்சு இவளுக்கான உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமான உணவு வகையிலிருந்து தேக பயிற்சியிலிருந்து யோகா இருந்து அத்தனையும் நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த வள்ளலார் மிஷனுக்கு மனப்பாரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பயிற்சியில் கலந்து கொள்ளும் அன்பர்கள் சனிக்கிழமை மாலைக்குள் வந்துவிட வேண்டும். பயிற்சி முகாமில் கலந்து கொள்ள எண்களில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளவும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.